அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பணம் சம்பாதித்தால், செல்வம் சேர்த்தால், நல்ல உடனடி செலவு போக கூடுதலாக கையில் பணம் மிஞ்சினாலும் வருமானம் வந்தாலும் என்ன செய்வாங்க மக்கள் பொதுவாக? அது எப்படி பாதுகாப்பாங்க அப்படின்னு சொன்னால், தங்க நகையாக வாங்குவாங்க. அப்படி நகையாக வாங்கி வாங்கி சேர்த்து லாக்கரில் கொண்டே வைப்பாங்க. அப்புறம் பணம் அதிகமாக லட்சக்கணக்கில் வரும்பொழுது இன்றைக்கி நிறையா முதலீட்டாளர்களுக்கான வசதிகள் இருக்குது, வழிகாட்டிகள் இருக்காங்க, இன்வெஸ்ட்மெண்ட் கன்சல்டன்ட்ஸ் இருக்காங்க. அந்த வகையில் ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் பண்ணுறது, அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லை நிலம் வாங்கி போடுறது. ஏன்னா நாளைக்கு அப்படியே நிலத்தில் போட்டு வச்சா அப்படியே பின்னால் நல்லா வளரும் அப்படிங்கிற நம்பிக்கை. இப்படி பணத்தை பாதுகாப்பதற்கு பல்வேறு வழிமுறைகள் நமக்கு சொல்லுகின்றார்கள். அப்படிதான் நமக்கு தெரியும் பொதுவாக. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்றார் பாருங்க, இப்படி ஒருவன் சேமிக்கின்ற இந்த பணத்தை, அந்த செல்வமானது அவனிடம் தங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு புது மாதிரியான வழிமுறை சொல்றாரு. அது என்ன வழிமுறை என்று இந்த குறள் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று 23வது அதிகாரமாகிய ஈகை அதிகாரத்திலே 226வது குறளிலே ஐயன் திருவள்ளுவர் சேர்த்து வைக்கின்ற இந்த பணத்தை பாதுகாப்பதற்காக ஒரு வழி சொல்றாரு. அது என்ன அப்படிங்கிறத அந்த பொருள் அறிவதோடு அறிந்து கொள்ளலாம். அற்றார் அழிபசி தீர்த்தல் என்றால் பணம் இல்லாத ஏழைகளுக்கு ஏற்படுகின்ற அழிபசி என்றால் உடம்பை வருத்துகின்ற அந்த கொடிய பசியை, பசித்தீ, வயிறு எரியுதுன்னா அப்படியே பசியில் தீ இல்லையா, பசித்தீ, அதை நீக்குதல் என்பதுதான் பெற்றான் ஒருவன். பெற்றான் ஒருவன்னா செல்வத்தை பெற்ற ஒருவன். பொருள் வைப்புழி, அந்த பொருளை பாதுகாப்பதற்கான சிறந்த வழிமுறை என்று சொல்லுகின்றார். அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நாம் சம்பாதிக்கின்ற பணம், ஈட்டுகின்ற பொருள் என்பது நம் தேவை போக இன்னும் கூடுதலாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளை பாதுகாப்பதற்கு மிகச்சிறந்த வழி எதுன்னு சொன்னா, கொடிய பசி நோயினால் வாடுகின்ற மனிதர்களுடைய பசியை போக்குவதுதான் நீங்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை பாதுகாப்பாக வைப்பதற்கு வழி என்று சொல்லுகின்றார். எப்படிங்க?
ஏழைகளுக்கு உணவளிச்சா பணத்தை கொடுத்து தான் பொருள் வாங்கி உணவு சமைத்து பரிமாற வேண்டாமா? இப்போ எப்படி கையில் பணம் இருக்குன்னு கேட்டால், இங்கே தான் வள்ளுவர் பாரத நாட்டு சிந்தனை மரபை ஒட்டி நமக்கு வழிகாட்டுகின்றார். என்ன என்று சொன்னால், பாரத நாட்டிலே பொருளை விட அருளுக்குத்தான் முக்கியத்துவம். அருள் நிறைந்த வாழ்க்கைக்காக பொருள் நிறைந்து நாம் வாழ்கின்றோம். மகாலட்சுமி கடாட்சம் யாருக்கு இருக்குன்னு சொன்னால், தர்மத்தின்படி எவன் வாழுகின்றானோ அவனிடம்தான் செல்வம் தங்கும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் செல்வம் கூட வரும், 7 தலைமுறைக்கும் கூட வரும். ஏனென்றால் அறத்துக்காக வேண்டி பொருளை சேர்ப்பது தான் நம்ம நாட்டு வழக்கம். அடுத்தவரிடம் அடித்து பிடுங்குவது என்பது நம் நாட்டு வழக்கமே கிடையாது. தன்னிடம் இருப்பதை இயல்பாக பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்ம நாட்டை சொல்லிக் கொடுக்க ஒன்று. அப்போது நாம் பயந்து பயந்து இன்னைக்கு லாக்கரில் போட்டு வச்சாலோ, தங்கத்தில் வாங்கி வச்சாலோ, வேற எங்கேயாவது புதைச்சி வச்சா கூட கொள்ளை போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, காணாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பூகம்பம் வந்தால் எல்லாம் காணாம போயிடும். அப்போது பொருள் நிற்காது என்பதை வள்ளுவன் சொல்லுகின்றார். கையில் பொருள் இருந்தாக்க எளிதில் அழியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது இன்னொரு குறள் சொல்றார், பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். வேற குறள் சொல்றார், பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும். நீ பொருளை மட்டும் சேர்த்து வச்சா அது உங்ககிட்ட நிற்கும் சொல்ல முடியாது, போயிடுன்றார். அப்போ எது நம்மை பாதுகாக்கும்? இந்த பொருளையே நாம சேர்த்து வைக்கிறோம்னா நமக்கு பாதுகாப்பு வேண்டும் என்கின்ற காரணத்தினால்தான் பொருளை சேர்த்து வைக்கிறோம், பணத்தை சேர்த்து வைக்கிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். அப்போ உண்மையான பாதுகாப்பு என்பது உடல் பாதுகாப்பு அல்ல, உயிருக்கான பாதுகாப்பு. இப்போ உயிருக்கான பாதுகாப்பு எது? புண்ணியம்தான் உயிருக்கான பாதுகாப்பு. அந்த புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ உன்னிடம் கிடைக்கின்ற பணத்தை நீ தான தர்மம் செய்தாயானால் உனக்கு மட்டுமல்ல உன் சந்ததிக்கும் அந்த புண்ணியம் வரும் என்பதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். இப்படி வள்ளுவர் சொன்னபடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம நாயன்மார்கள் இருக்காங்க. நாயன்மார்கள் அனைவருமே சிவத்தொண்டு புரிவது என்பதை வாழ்க்கையாக கொண்டவர்கள். அந்த சிவத்தொண்டுல முக்கியமாக வர விஷயம் என்னன்னா, சிவனடியார்களுக்கு உணவு படைத்து அமுது படைத்து அதன் பின் தாம் உண்பது என்பதை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்படித்தான் இளையான்குடி மாற நாயனார் என்பவர் இதில் விசேஷமானவர். தினம் தினம் அவர் சிவனடியார் யாராவது வந்தால் தெரிந்தால் அவர்களை பார்த்து உணவளித்து விட்டு உணவு என்பது வழக்கம். அப்படி ஒரு முறை என்ன ஆகும்னா, மழை ரொம்ப பெய்யும், அளவுக்கு அதிகமான மழை பெய்யும், நடமாட்டமே இருக்காது, இரவு வேளை வந்துவிடும். இவர் அன்றைய இரவு பொழுது உறங்கிக் கொண்டிருக்கும் போது வாசலிலே கதவு தட்டும் சத்தம் கேட்கும். திறந்து பார்த்தால் ஒரு சிவன் அடியார் அங்கே இருப்பார். நள்ளிரவு, எங்கும் இருட்டு, மழை நீர் தேங்கியிருக்கிறது, வெள்ளம் போல ஓடிக்கொண்டிருக்கிறது, வேகமாக பேய் மழை பெய்கின்றது, இடி மின்னல் வேறு. அந்த சிவனடியார் வந்து பசிக்கிறது, உணவு வேண்டும் என்று கேட்கின்றார். அந்த நேரத்தில் நம்முடைய இளையான்குடி மாறனாருக்கு எதுவும் கையில் நெல் இல்லை. ஏனென்றால் பகலிலே உணவளித்து விட்ட காரணத்தினாலும் அன்றைய உணவு முடிந்துவிட்ட காரணத்தினாலும் அவரிடம் இல்லை. ஆனால் வந்திருக்கின்ற சிவனடியாருக்கு எப்படி இல்லை என்று சொல்வது? ஆகவே மனைவியிடம் சொல்லுவார், நீ பக்கத்தில் இருக்கின்ற தோட்டத்திலிருந்து நீ கீரை பறித்து வா, நான் வயலுக்கு போய் இன்று காலையிலே நட்ட அந்த நெல்லை எடுத்து வருகின்றேன்னு சொல்லி இருட்டிலே அவர் போய் இருந்த நெல்லையெல்லாம் எடுத்து வந்து அதை உமியாக்கி எடுத்து அரிசியாக்கி கீரை கொண்டு வந்து அடுப்பெரிப்பதற்கு கூரை உத்தரத்தில் இருந்த மரத்தை வெட்டி எரித்து தயார் செய்வார்கள். என்னாகிவிடும், இந்த காலகட்டம் சற்று தாமதமாகிவிட்ட காரணத்தினாலே அமுது தயார் செய்து பார்த்தால் அங்கே சிவனடியார் இருக்க மாட்டார். இவருக்கு மன துக்கமாகிவிடும். என்ன ஆண்டவா சோதனை, இப்படி நீ இப்போ சோதிக்கலாமா என்னை என்று அழுது புரளும் போதுதான் சிவன் காட்சி கொடுத்து, நான் தான் வந்தேன், உன்னுடைய பக்தியின் மேன்மை உலகம் உணர்வுக்காக வந்தேன்னு சொல்லி அவருக்கு காட்சி கொடுத்து அவர் சிவலோகம் கொண்டு போவதாக நமக்கு நாயன்மார் வரலாறு சொல்கின்றது. இப்படி பிறர் பசி போக்க வேண்டும் என்பதைத்தான் பாரத நாட்டு பாரம்பரியம் நமக்கு மீண்டும் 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 பல்வேறு பெரியோர்கள் மூலம் நினைவுகிறது. வெறும் பணத்தை சேர்த்து வைத்து முதலீடு செய்வது எப்படி என்பது அல்ல. ஆகவேதான் இந்த குறள் சொல்லுகின்றபடி ஈகை கொடுத்தல், பசி போக்கி பிறரையும் வாழ வைத்தால் அந்த புண்ணியம் இருக்கிறதே, அதை நமக்கு என்றைக்கும் பாதுகாப்பாக இருக்கும். இறைவன் அருளுக்கு பாத்திரமாகவும், இறைவன் அருள் இருக்கின்ற பொழுது வாழ்க்கை எப்பொழுதுமே தர்மத்தின் வழி இனிமையாக இருக்கும். அந்த அந்த தர்மத்தின்படி கிடைக்கின்ற அந்த மகிழ்ச்சி தான் நமக்கு நிலையானது என்பதை ஐயன் திருவள்ளுவர் இந்த குறள் மூலம் நினைவுகின்றார். அந்த வகையிலே பசி பிணி போக்க என்று நாம் ஒரு முடிவெடுத்து முடிந்த அளவு பிறருக்கு உணவளிக்க வேண்டும் என்கின்ற அந்த லட்சியத்தை கொள்வோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.